பிரதமர் Modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்றாவது முறையாக ஜூனில் பதவியேற்றது. பிரதமர் Modi தனது முதல் இரண்டு ஆட்சி காலத்தில் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த நிலையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 240 இடங்கள் மட்டுமே பெற்று கூட்டணி ஆட்சி அமைத்தார். இதனால் கூட்டணி அழுத்தத்தின் பேரில் லேட்டரல் என்ட்ரி போன்ற முக்கிய முடிவை திரும்ப பெற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனையடுத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை you turn அரசாங்கம் என்றும் மூன்றாவது ஆட்சி காலத்தில் Modi பலவீனமான பிரதமராக உள்ளார் என்றும் விமர்சித்து வருகின்றன. இதுகுறித்து தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் பதிலளித்துள்ள மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த அவரது பதவி காலத்தையும் எடுத்துக்கொண்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீண்ட காலமாக பதவியில் இருக்கும் மக்கள் தலைவர் Modi தான் என்று தெரிவித்தார். நாட்டிற்கு எது நல்லதோ அதை மட்டுமே செய்யக்கூடியவர் Modi. காலம் மற்றும் மக்களின் தேவைக்கு ஏற்ப தனது முடிவுகளை மாற்றிக்கொள்ளும் வல்லமை உடைய தலைவர் அவர். எனவே இது you turn அரசாங்கம் அல்ல, இது மக்கள் சொல்வதை கேட்கும் அரசு என தெரிவித்தார். மேலும் எடுக்கும் முடிவுகளால் யாரும் பாதிப்பு அடைந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் அரசாங்கம் இது என்று பியூஷ் கோயல் தெரிவித்தார்.